தொடர்ந்து தும்மல், மூக்கு அடைப்பு, பலவீனப்படுத்தும் தலைவலி போன்றவற்றால் சோர்வடைகிறீர்களா? நாள்பட்ட ஒவ்வாமை, தொடர்ச்சியான டான்சில்லிடிஸ் அல்லது தொந்தரவான நாசி பாலிப்களுடன் போராடுகிறீர்களா? உங்கள் கவலைகளுக்கு ஹோமியோபதியின் மென்மையான ஆனால் சக்தி வாய்ந்த குணப்படுத்துதலை கண்டறியவும். பெதஸ்தா ஹோமியோபதி கிளினிக்கில் தூசி ஒவ்வாமை மற்றும் தும்மல், தொடர்ச்சியான மூக்கு ஒழுகுதல் அல்லது அடைப்பு, சைனஸ் வலி மற்றும் tonsils சிகிச்சை கிடைக்கிறது. நிரந்தர தீர்வு. ஹோமியோபதி மருந்துகள் இயற்கையானவை, எந்த பக்க விளைவுகளையும் ஏற்படுத்தாது. உங்கள் உடலின் இயற்கையான குணப்படுத்தும் வழிமுறைகளை வலுப்படுத்துவதன் மூலம் நீண்ட காலம் நீடிக்கும். நுண்ணுயிர் எதிர்ப்பிகள், ஆண்டிஹிஸ்டமின்கள் மற்றும் வலி நிவாரணிகளை சார்ந்திருக்க வேண்டிய அவசியமில்லை. உங்கள் ஆரோக்கியத்தை மீட்டெடுத்து அசௌகரியம் இல்லாத வாழ்க்கையை அனுபவிக்கவும். எங்களை நேரில் சந்தித்து குணமடையுங்கள்.